வணக்கம், welcome to Tiruchendur. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீடியோ போடுறது வர வர ரெகுலராக ஃபாலோ பண்ண முடியல. என்ன ரீசன்னா, அடுத்த மாதம் ஜூலை ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதால் அதற்கான வேலைப்பணிகள் கோவிலில் மும்முரமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதனால் நம்மளுக்கும் வேலைகள் அதிகமாக சாஸ்தியாக இருக்கின்ற காரணத்தால் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு டைம் கரெக்டாக செட் ஆகலை. அதனால் மக்களே, நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஆதரவு தாங்க, சரிங்களா? வாங்க மக்களே, திருச்செந்தூர் கோவிலின் இன்றைய தரிசன நிலவரம் என்னவென்று பார்க்கலாம். இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறந்தாங்க. தமிழ் மாத பிறப்பு என்பதால் ஆணி மாதம் ஒன்றாம் தேதி. அதனால் பக்தர்கள் கூட்டம் இன்று வழக்கம் போல் இல்லாமல் அதிகமாக குவிந்திருந்தனர். மக்களை, நான் வீடியோ எடுக்க சொல்ல டைம் வந்து சரியாக ஏழு மணி முதல் எட்டு மணி இருக்கும். அந்த நேரத்தில் கோவில் சுற்று பிரகாரத்தில் பக்தர்கள் கூட்டம் நெரிசல் அதிகமாக இருந்தனர். மக்களே, கட்டண தரிசனம் முழுவதும் பக்தர்களின் கூட்டம் ஓரளவு நிரம்பியிருந்தன. அந்த வழியாக தரிசனம் செய்யப்போனால் குறைந்தது இன்று மூன்று மணி நேரம் ஆகும். அதுபோல் பொது தரிசனத்திலும் பக்தர்கள் காத்திருந்தான் தரிசனம் செய்ய முடியும். மக்களே, நம்ம வீடியோவை பார்த்திருந்தால் எத்தனை மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செய்தோம் என்று கமெண்ட் பண்ணுங்கள். மக்களே, சுற்றுப்பகுதியில் பக்தர்களுக்கு நம்ம சொல்லவே வேண்டாம். இன்று ஞாயிற்றுக்கிழமை எப்படி கூட்டம் இருக்கும் என்று உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஈவினிங் ஒரு நான்கு மணிக்கு மேல் வாங்க, நார்மலாக இருக்கும். ஆறு மணிக்கு மேல் பக்தர்கள் கூட்டம் இன்று அதிகமாக இருக்கும். நடை சாத்துவதற்கு குறைந்தது ஒம்பது முப்பது ஆகலாம். பக்தர்கள் கூட்டம் அந்தளவுக்கு அதிகமாக இருக்கும் தரிசனம் செய்வதற்கு. நாளை அப்படியே நாளை திங்கட்கிழமை காலையில் பக்தர்கள் அதிகமாக இருப்பாங்க. பத்து மணிக்கு மேல் நார்மலான பக்தர்கள் இருப்பாங்க. அதனால் சுற்றுப்பகுதியில் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். மக்களே, வருகின்ற ஜூலை மாதம், அதாவது அடுத்த மாதம் ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதால் அதற்கான வேலைப்பணிகள் கோவிலில் மும்முரமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த காரணத்தை காட்டி ஒரு சில மக்கள்கள் புரளி பரப்பி கொண்டிருக்கின்றனர். என்னவென்றால், கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதால் அதற்கு முன்பு பத்து நாட்கள் லாக்டவுன் போட போகிறாங்க என்று தவறான தகவலை பரப்பி கொண்டிருக்கின்றனர். அதனை நீங்கள் நம்பி விடாதீர்கள். அப்படிலாம் கோவிலை பூட்ட மாட்டார்கள். மக்களே, வெளியூர் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதாக இருந்தால் பிளான் பண்ணி வாங்க. அதாவது நீங்கள் வந்து திருச்செந்தூரில் வந்து தேவஸ்தானத்தில் வந்து ஒரு ஒன் வீக் முன்னாடியே ரூம் புக் பண்ணிட்டு வாங்க. ரூம் புக் பண்ணுவது எப்படி என்று சொல்லி கீழே உள்ள பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம சேனலில் தெரிவிச்சிருக்கோம், அதை பயன்படுத்திக்காங்க. மக்களே, திருச்செந்தூர் கோவிலில் தரிசனம் செய்வதற்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். மேலும் திருச்செந்தூர் கோவில் பற்றிய தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்றென்று எஸ் மணி.